Five star hotel.
இங்க
கேஜியான கேஜியான முகத்தை பாருங்க.
இத பாருங்க, கேரட் அப்படி வெட்டி இங்க இறால் மேல வச்சிருக்கு, கொத்துக்கு மேல.
தக்க மற்ற இங்க பாருங்க, உண்மையா இங்க இங்க இதை பாருங்க.
வேற லெவல். இது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்.
உண்மையா பாட்டுக்கு வராட்டியும் போட்டோ எடுக்க வாங்க.
உண்மையாதான் முதலாவது யூடியூப் வீடியோ என்ன இந்த கடை என்ன
அப்போ கேஜி இந்த கடைக்கு அந்த பேர், இந்த பேர் ஐடியா உங்களுக்கு என்னென்னு அந்த சங்கிலியன் அந்த ஐடியா சாப்பிட்டு பார்த்து பிள்ளையா இருந்தா கொமெண்ட்ல போடுங்க, மற்றாக்கள்
என்ன
கொமெண்ட்ல பேசுங்க, உங்களை பேசுங்க.
பார்த்து தெரிஞ்சல பேசுங்க. என்ன கேஜியா
இந்த கைகள் ஒரு இடம் நல்லா இருக்கு.
நான் ஏழு எடுத்துட்டு இந்த சின்ன சின்ன பெட்டி கடையில் பார்த்துட்டு போறேன். ரோட்டால் போய்க்க சரியானிட்டு அப்பைக்கும் இந்த ஐடியா வந்துச்சு.
டீ டைமுக்கு காபா டீ அப்படியா
காவாட்டி இது இந்த நீங்கள் பெட்டிக்குள்ளே போயிருந்தீங்கன்னா அந்த காவாட்டியை பற்றி
வார்த்தை இல்லைன்னு
அப்படி ஒரு அழகா இருக்கு நைட்ல. இது
வாங்கணும். நான் சொன்னேன் கொஞ்ச நேரம் இருப்போம் சக்தி என்று.
என்ன நல்ல அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் வணக்கம். நான் சக்தி.
நான் உங்களோட கேஜி SK Tamil world.
இது நாங்க இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, எங்கட கண்ணையை நம்ப முடியாத மாதிரி ஒரு
ஒரு ரெஸ்டாரண்ட்.
ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். அது அது எங்க இருக்குன்னு சொன்னா அது இன்னுமே ஒரு அதிசயம், ஆச்சரியம்.
ஆச்சரியம். எங்கன்னா சங்கானில தான் அது இருக்குது.
எங்கட ஏரியாவுக்கு பக்கத்துல சங்கானையில.
ஓ சரியான கிட்ட. நாங்க சாப்பிடறதுக்கு யாழ்ப்பாணம் அங்க இங்க எல்லாம் போவோம்.
ம் இது சாப்பிட்றத விட நீங்க அந்த கடையை பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது ஒரு வேற லெவல் கடை.
அது இந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த கடையை சும்மா வெளியில இருந்து பார்த்தாலே தெரியும் அங்க சாப்பாடுகள் எப்படி இருக்குமென்னு சொல்லி. நைட்டில்
நாங்களும் வெளியில இருந்து பார்த்துட்டு தான் இந்த கடைக்கு வரணும்னு ஆசைப்பட்டு வந்தோம்.
ம் மற்ற அந்த கடையின் பேரை கேட்டாலே நடுங்கும்.
நாங்க
நம்ம தமிழ் மன்னன், தமிழ் மன்னன் சங்கிலி அந்த பேர்ல தான் திறந்திருக்கிறாங்க.
பேரை கேட்டாலே சும்மா அதிருது இல்ல. நாங்க முன்னுக்காவே அந்த போர்டை கொண்டு உங்களுக்கு காட்டுறோம்.
எல்லாம் காட்டுவோம். இந்த கடை நைட் நைட்டு நைட்டுக்கு வேற லெவல்ல இருக்கு.
நைட் வியூ தான் நல்லா இருக்கு. இந்த ஆம்பியன்ஸ் வந்து வேற லெவல்ல இருக்குது.
ம் இருக்குது.
நாங்க உங்களுக்கு படிப்படியா உங்களுக்கு போய் காட்டுறோம்.
ம்
அந்த கடையை கடை ஓனர் அண்ணாவோட கதைச்சு அந்த சாப்பாடு எல்லாம் சாப்பிடும்.
அவரோட கதை. ம்
உங்களுக்கு ஃபுட் ரிவ்யூ உண்டு. இன்னைக்கு நானும் சக்தியும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் டைம் ஃபுட் ரிவ்யூ செய்ய போறோம்.
ம்
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
டே திரும்பினீங்கன்னு சொன்னா இங்க இருக்கு பாருங்க கடை. எப்படி காட்டுறோம் பாருங்க.
வா,
இதுதான் கடை. நான்வெஜ். அதுல பேர் எழுதி சங்கிலி. என்ன கேட்டியா?
சங்கிலியன் அசைவ உணவுகள், சைவ உணவு எல்லாமே இருக்கு.
சங்கிலியன் அசைவ உணவகம் எல்லாமே இருக்குது. எல்லாமே இது எங்க இருக்குன்னு சொன்னா கேஜியா, அங்க பாத்தீங்கன்னா கூடத்தம்மன் கோயில், சங்கானை கூடத்தம்மன் கோயில் அதுல இருக்கு.
சங்கானை
அதுக்கு முன்னுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு.
அப்படியே சங்கானையில இருந்து பாக்கி போற ரோட்ல
சங்கானை டவுனில இருந்து போகிற பாதையில் ஒரு அஞ்சூறு சங்கான டவுன்லேருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தள்ளி வந்தால் ஒரு கூடத்தம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குமா இன்னொரு அழகா இருக்கு பாருங்க வச்சுக்கோங்க.
வேற லெவலா இருக்கு. ஒரு உண்மையாவே சொல்ல வார்த்தை இல்லைன்னு.
அப்படி ஒரு அழகா இருக்கு நைட்ல. இது கூடுதலா அந்த படங்கள்ல இருக்குல்ல கேதியா, தமிழ் சி- படங்கள்ல இந்தியாவில் காட்டுவாங்க, அப்படித்தான் கூட பார்த்துருக்கேன்.
ஓ அப்படிதான் இருக்கு.
அம்மா, உள்ள போக போக தான் லைட்டிங். உள்ள போங்க, கலர்ஃபுல்லாக தெரியும். இருட்டாக இருக்கிறீங்க. உண்மையா இதெல்லாம் பாருங்க, செட்டப்பில் பாருங்க. இப்போ சொல்லுங்க கேதியா.
இங்க பாருங்க எல்லாமே வேற level.
ஆ லைட்டிங் எல்லாம் செய்து ம்.
நான் நினைக்கிறேன் நாம இன்னும் டெவலப் பண்ணிடணும். இப்பதானே ஸ்டார்ட் பண்ணவ.
ஆ இந்த தண்ணி பூக்கண்டெல்லாம் வச்சு அம்மா, தரமா இருக்கு.
பாராட்ட வார்த்தையே இல்ல அந்த அண்ணாவை.
அந்த அளவில் செய்திருக்கீங்களா?
அதுவும் ஒரு இளம் அண்ணா ஒரு ஆள் தான் சரியா எஃபோர்ட் போட்டு செய்திருக்கிறார். அவரோட நாங்க போய் கதை.
கதைப்போம். ஆம், லைட்டுகள் எல்லாம் வேற லெவலில் செய்திருக்கணும்.
ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம், ராஜ்குமார் பிரதோஷ்.
உங்களோட பேர்? முத்துசன். இங்க தானே இருக்கு?
ஓ, நான் சங்கானி.
சங்கானதான். ஓகே, உங்களுக்கு எப்படி இந்த ஐடியா வந்தது இப்படி ஒரு கடையை ஓபன் பண்ணணும் ரெஸ்டாரண்ட்?
இது என்னண்டா, நான் ஏழு எடுத்துட்டு இந்த சின்ன சின்ன பெட்டி கடையில் பார்த்துன்னு போறேன். நான் ரோட்டால் போய்க்க சரியானுட்டு அப்போக்கும் இந்த ஐடியா வந்துச்சு, திறக்கணும் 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 கொண்டு என்ன சொல்லிருக்கேன்.
ஆ
சரியானுட்டு ஏழு முடிச்சுட்டு சரி நான் அப்படியே என் படிப்பு வேறு இது வேறு.
ஆ ஆ
சரியான்ட்டு இப்போ தான் எனக்கு லேண்டும் கிடச்சிது.
ஆ.
கிடைக்க சரியான்ட்டு இப்போ ஒன்றரை மாதத்துக்கு தான் டக்குன்னு பில்டிங் எழுப்பிட்டு ஓப்பன் பண்ணினான்.
இந்த பிளான் எல்லாம் நீங்க
ஆ, இந்த இந்த ஐடியா இப்படி ஒரு நைட்டில் இப்படி ஒரு ரெண்டா இது நாங்கள் கூட பார்த்துருக்கோம். யாழ்ப்பாணத்தில் கூட இல்லை இந்த செட்டப்.
ஓ
அது
நீங்கள் என்ன யோசிச்ச நீங்கள் இப்படி ஒரு ஆ ஆ ஆ ஆ ஆ
இது கூட கேண்டி சைட் போனீங்கன்னா கிட்டத்தட்ட சிங்கிள் ஏரியா கூட இப்படி தான் இருக்கும்.
ஆ
ஸோ நான் இந்த ரிப்போய்க்கு அந்த இதுகளை பார்த்து தான் நாலேஜ் ஐடியா பண்ணி போட்டு சரி என்று.
ஆ ஆ ஆனால் உண்மையாகவே ரோட்டால் போய்க்க பார்க்க இந்த சாப்பிட்டுட்டு போகணும்னு சொல்லி ஒரு ஆசையை இழுக்கிற கவர்ற தன்மை இருக்குது இந்த இதில்.
வேற லெவல்.
அந்த ஆ, ஆ,
ஓ, இடத்தை பார்த்து கவர்ச்சியில வருவினம் தானே, அப்படி வராக்கள் கூட வருவினம்
ம். என்ன நீங்கள் சைவம் அச்- அசைவம் எல்லாமே?
ஓ, நான்வெஜ் புரிம்பு, வெஜ் புரிம்பு, ஜூஸ் பார் மூன்று.
ஆ எல்லாமே இருக்கு. நைட் நைட்டில் மட்டும்தானே இல்லை பகல்ல எல்லாம்?
இல்லை, இப்போ morning ten to ten.
Ah ten.
O, morning டென்னிலேருந்து ஈவினிங் டென் மட்டும் இருக்குது.
O மூணு. ஓகே, அப்ப உங்களுக்கு இப்ப வயது என்ன வயதாகுது?
ஆ ஓகே.
எனக்கு இருபத்தேழு வயது.
இருபத்தேழு. இவ்வளவு சின்ன வயசுல இப்படி ஒரு இது நான் சொன்னேன், நான் முதல்ல சொல்லியிருப்பேன், இது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம்தான்.
ஆ ஆ ம், ஆ ஆ
ஓகே, எதிர்காலத்துல நீங்க ஏதாவது டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ?
ஓ, எதிர்காலத்தில் இப்போ இந்த லேண்ட் கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ இதை பற்றி எவ்வளோ யூஸ் பண்ணலுமெண்டு ஐடியா வச்சுருக்கேன்.
ஆ
ஸோ என்னென்னா இப்போ இங்காலையும் கிடைச்சதுண்டா அப்படி பர்த்டே பார்ட்டி செட்டப் அப்படி மற்ற சில்ட்ரன் பார்க் மாதிரி அப்படி அந்த அப்படி போட்டால் தான் எவ்வளோ நாங்கள் பீப்புள்ஸ் மக்களை ஈர்க்கலுமோ அவ்வளோ ஈர்க்கலாம்.
ஓ ஆ
ஆ
ஆ
அது மாதிரி லைட்டிங் மற்ற ஃபோட்டோ எடுக்கிற செட்டப் செஞ்சால் ஷூட்டிங் அந்த செட்டப் செஞ்சாலும்
ஆ அதெல்லாம் செய்யற பிளான் இருக்கு.
ஆ அது இது உண்மையாகவே இதிலேயே ஃபோட்டோ எடுக்க இவ்வளோ பேர் வருவினா, நைட்டில் ஃபோட்டோ எடுக்க வருவினா.
ஓ
அப்போ என்ன மாதிரி அஹ், சாப்பாடுகள் எல்லாம் என்ன மாதிரி, க- விலைகள் ரேட்டுகள் என்ன மாதிரி இப்போ?
வெளியே நாங்கள் இப்போதைக்கு ஓப்பனிங் இருபத்தி நாலாம் தேதி தான் நாங்கள் ஓப்பன் பண்ணினாங்க.
ஆ
ஓப்பன் பண்ணிட்டு சரின்னுட்டு இப்போதைக்கு நாங்கள் அந்த ஒரு போர்ஷன் கணக்கு தான் அப்படி கொடுத்துன்னு வரோம் கொடுத்துன்னு வரோம்.
ஆ ஆ ம்
இப்போ நெக்ஸ்ட் வீக் அப்படி அந்த ஃபுல் நார்மல் அந்த சிஸ்டத்தை கொண்டு போகிறோம்.
கொண்டு வர போகிறீங்க.
ஆ
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ இது உங்களோட கதைச்சிட்டு நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
கண்டிப்பாக
பார்த்துட்டு மக்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்லுவோம்.
ரிவ்யூ சொல்றோம் எப்படி இருக்குன்னு.
ஆனால் உண்மையாகவே இந்த ஐடியா வேற லெவலில் இருக்கு. உங்களுக்கு இப்போ முதல் எவ்வளோ முடி கணக்கு முடிஞ்சிருக்கு வேணே இப்போ இந்த செட்டப்புக்கு?
கிட்டத்தட்ட வேண்ட பில்டிங் ஃபுல்லாக இருந்ததான ஐடியா.
ம் ஆ
அப்போ ஸோ நான் ஃபுல்லாக கட்டிலேருந்து கிச்சன் சாமான்லேருந்து ஃபுல்லாக எல்லா செட்டப்பும் போட்டு முடிய கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு லட்சம் முடிச்சு.
ஆ ஆ ஆனால்
ஆனா இப்பத்தே ஜெனரேஷன் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு தான் அந்த காசை வேஸ்ட் ஆகுற இடத்துல அவர் இப்படி செய்யறது உண்மையாவே பாராட்டக்கூடிய விஷயம். என்ன சொல்ற?
ஒரு வெளிநா ஒரு வெளிநாட்டை இங்கே கொண்டு வந்த மாதிரி இருக்கு.
ஓ அது ஆ
உண்மையாவே இந்த செட்டப் வெளிநாட்டில் தான் இருக்கு. ஒரு வெளிநாட்டை இங்கே கொண்டு வந்த மாதிரி இருக்குது. எம் இது யாரோ ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க ரோட்டால போக.
உண்மையா.
அப்போ வெளிநாட்டில இருந்து ஒரு பை- ஒரு ஆள் பார்த்துட்டு தான் சொன்னார், இப்படி ஒரு வெளிநாடு மாதிரி இங்கே இருக்கே, ஒரு அதை வீடியோ எடுங்க எடுங்கன்னு சொன்னது தான் நாங்கள் வந்தோம். நாங்கள் உண்மையாகவே எடுக்க.
இப்ப எங்க வீடியோ பார்த்துட்டு உண்மையாவே கிண பேர் உங்களுக்கு வருவினம்
ம் ம் ம்.
அது சரி, கண்டிப்பாக.
கஸ்டமர்ஸ். என்ன சக்தி ஆஹ் ஒருத்தருக்குமே தெரியா.
ஆ, ஆ,
இதுதான் நினைக்கிறேன் முதலாவது யூடியூப் வீடியோ என்ன இந்த கடை என்ன.
ஆ, இந்த கடைக்கு அந்த பேர், இந்த பேர் ஐடியா உங்களுக்கு என்னென்னு அந்த சங்கிலியன் அந்த ஐடியா?
ஆஹ்
ம் ஆ ஆ
என்ன மெயின் ரோட் லேண்ட் கிடைச்ச உடனே சரி வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், சரி என்ன மாதிரி பேர் வைப்போம்னு கேட்டேன். அப்போ அம்மா சொன்னாங்க எந்த ஐடியா என்ன மாதிரி என்று கேட்டாங்க.
ஆ ஆ
சரி நான் சொன்னேன் நல்ல தமிழ் பேரா வைக்க வேணும், தமிழ் பேரா வைக்க வேணும்னு சொன்னேன்.
ம் ம்
சரின்ட்டு அக்கா கேட்டாங்க அப்போ என்ன? நான் சொன்னேன் இல்லாளர் இல்லாட்டி சங்கிலி மன்னத்தை இதாக கொண்டு வரணும்னு நினைச்சேன்.
ஆ பேர் ஆ ம் ஆஹா
செஞ்சு போட்டு சரி சங்கான அப்போ சங்கிலியன் நல்லா இருக்க மாட்டேது
ஓ
அடடடா.
சங்கிலியன்.
ஆனா உண்மைக்கும் அந்த ரீச்சா ஃபார்ம் போனாங்க நாங்க.
நல்லா இருக்கு.
ம்
ரீச்சா ஃபார்மில் எல்லாமே தமிழ்ல, சுத்த தமிழ்ல, அரசன் மன்னன் பாதைகள் எல்லாமே
நீங்களும் போயிருப்பீங்க என்ன?
அது கண்டிப்பா
தமிழ்ல இருக்கிறபடியா தான் அங்க போகவும் ஆசையா இருக்குது. அந்த ஆட்களும் போய் கொண்டிருக்காங்க.
கண்டிப்பா
ஆஹ்
இப்ப அதே மாதிரி நீங்களும் இதை சும்மா இந்த நீங்களும் இதே மாதிரி இந்த இது இந்த ஒரு ஹோட்டலுக்கு ஒரு அரசன் பேரை வச்சு விட்டுக்கிறதுலாம்
கண்டிப்பா
ஆஹ்
இன்னுமே ஒரு டெவலப் நல்ல ஒரு வித்தியாசமா இருக்கும் பார்க்க.
இந்த பேரே பெரு தமிழ் பற்றி இருக்கிறாக்களை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய நம்ம.
ம். ஆஹ் நம்மட நாட்டின் கடைசி அரசன் தானே சங்கிலியன். என்ன
ஆஹ் சரி.
சங்கிலியன் யாழ்ப்பாணத்தின்
யாழ்ப்பா யாழ்ப்பாணத்தின் கடைசி மன்னன் சங்கிலியன். ஆஹ் அவர் இப்ப இங்க ஆள்றார், இந்த ஹோட்டலை ஆள்றார் இந்த மாதிரி செய்திருக்கிறீங்க உண்மையாவே.
ஆஹ் கட்டாயம் உங்களுக்கு இனி அஹ், நல்ல அமோகமா எல்லா பிசினஸும் போகணும்னு வாழ்த்துறோம்.
இல்ல இப்பவே இப்பவே உண்மையா திறந்து கொஞ்ச நாள் தானே வேணா நாங்க வந்து பாக்குறோம், நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
ஓ போட்டோ எடுக்கிறதுக்காக வேண்டிய ஒரு குரூப் வேற நீங்க.
அப்படி இருந்தா ம் மற்ற சாப்பாடு அவ்வளவு சாப்பாடு டேஸ்ட் என்ன மாதிரி சொல்றாங்க.
கண்டிப்பா.
ஆஹ்
அதாலதான் ம- அ- அதான் நான் முதல்ல சொன்னேன், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ன மாதிரி சாப்பாட்டின் டேஸ்ட் இங்க இருக்கிற அந்த இதுல தெரியுது.
சரி ஓகே அண்ணாக்கு எங்களை அன்பான வாழ்த்துக்கள்.
ஆஹ் நான் ஓகே.
நீங்க இன்னும் இன்னும் மேல போகணும்னு.
நன்றி அக்கா, நன்றி.
இப்ப என்ன மாதிரி எல்லா உணவும் நீங்க இப்ப உங்க பிளான் பண்ண ஒன்று சாப்பாடு எல்லாத்தையும் அஹ், போட தொடங்கிட்டீங்களா இல்ல வேற வேற இன்னும் இருக்கா உங்கள?
இன்னும் என் பாபிக்யூ சிஸ்டம் இருக்கு,
ஓ
பாபிக்யூவும் இருக்கா?
பாபிக்யூ இருக்கு.
ஆ ஆ
நெக்ஸ்ட் வீக்லேயே தான் அதை ஓப்பனிங் செய்ய போறேன்.
ஆஹ்
அதே
பாபிக்யூன்னு சொன்னா இன்னுமே ஆடி விடுவாங்களே.
நாங்க திருப்பியும் ஒருக்கா வந்து ரிவ்யூ கொடுப்போம்.
கண்டிப்பா
ஏன்னா நாங்க ஒரு கடையில போய் பாபிக்யூ எடுக்கல எடுக்கலன்னு எல்லாரும் போட்டு இருக்காங்க. அப்ப எங்கட பாபிக்யூ ஆசை இங்கதான் தீர போகுது.
ஆஹ்
கண்டிப்பா.
ஸோ இங்கதான் வருவோம்.
கண்டிப்பா. அதே மாதிரி மற்ற அந்த அப்பம், பால் அப்பம், முட்டையப்பம் அந்த சிஸ்டம் நெக்ஸ்ட் வீக்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஆ அப்பம் கேஜி கேஜியா ஒரு அப்ப ஸ்பெஷல். உங்களுக்கு அப்பம் சமைக்க ஆக்கலைன்னு சொன்னா கால் பண்ணலாம். இவ அப்பம் செய்து தருவா. கேஜியா அந்த கையால் அப்பம் சாப்பிட்டா வேற லெவல். ஏன்னா உண்மையாவே அப்பம் செய்கிற ஒரு ஆள் தானவா, நல்லா சமைப்பா.
கண்டிப்பா.
ஆம், சரி ஓகே, நாங்கள் உங்களோட சாப்பாடுகளை சாப்பிட்டு பார்ப்போம்.
ரைட், ஓகே,
ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே.
சரிங்க.
இது என்ன மெனு கேஜியா?
இது வந்து அசைவ உணவு மெனு. இதுல
இதில் என்ன இதில் போட்ட எல்லா சாப்பாடுமே இருக்கும் அண்ணா?
ஓ, எல்லா சாப்பாடும் இருக்கு.
ஆ
ஃப்ரைட் ரைஸ், கொத்து, ரைஸ் அண்ட் கறி, அதான் சைட் டிஷ் எல்லாம் போட்டிருக்கேன்.
ஆ ஆ
இது வந்து சைவ உணவு.
ஆ சைவ உணவு. இப்போ நீங்கள் இன்னொரு பிர- பிரச்சனை என்ன, இப்போ கோயில் சைவம் இருக்கிறவ தானே, கோயிலில் இந்த
அதுல
ஓ
விரதம் இருக்கிறவ அவைகள் வந்து இங்கே சாப்பிடக்கூடிய மாதிரி, அதாவது மிக்ஸ் பண்ணாமல்
அது
ஓ
இருக்குமோ?
அதுதான் நான் சொல்றேன்
இது செப்பரேட் எல்லாம், கிச்சன் எல்லாம் ஃபுல்லாக செப்பரேட் தான்.
ஆ விஜ்
டேபிளும் அதே மாதிரி வெஜ்ஜுக்கு புரிம்பு, நான் வெஜ்ஜுக்கு புரிம்பு
சைவத்துக்கு.
ஆ அப்படித்தான் வச்சிருக்கிறீங்க.
டேபிளும் இருக்கு.
ஆ
அப்படிதான் வச்சுருக்கேன்.
ஆ இப்போ எதை சொல்கிறீங்க வெஜ்?
இப்போ இந்த உள்ளுக்க போய் பார்த்தீங்கன்னா அதில் அந்த நாலு டேபிளும் வெஜ்ஜுக்கு, அங்கால மிச்சம் ஃபுல்லாக நான் வெஜ்.
ஆ ஆ நான் வெஜ். ஆ அந்த நாலு தான் வெஜ்ஜுக்கு வச்சிருக்கிறீங்க.
நாலு தான் வெஜ்ஜுக்காக வச்சு.
ஆ சரி சரி அண்ணா, ஓகே.
அப்ப விரதம் இருக்கிற ஆட்கள் எல்லாம்
நம்பி வந்து சாப்பிடலாம்,
கண்டிப்பாக வரலாம்.
பயப்படாம வந்து சாப்பிடலாம்.
நம்பி வந்து சாப்பிடலாம். ஏன்டா எனி எனி வார மாதம் எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் கோயில்
கோயில்.
கோயில்
ஓ
எல்லாமே திருவிழா துவங்க போகுது.
அதே அதே மாதிரி அதே மாதிரி நான்வெஜ்ஜு ஃபுல்லாக கிளாஸ் ஐட்டம் என்ன அந்த அப்ப அதே மாதிரி நான் வெஜ்ஜுக்கு ஃபுல்லாக சில்வர் ஐட்டம்.
அப்போ பயப்பட தேவையில்லை. ஆ சில்வர் ஐட்டமா?
ஓ டிஃப்ரெண்ட்.
ஆ வேற லெவல்.
அப்போ ஓகே. அப்போ வீடியோ பார்க்குறவே தெரியுமா, சில்வரை கொண்டா நான்வெஜ்ஜை கொண்டா அப்படி கொண்டான்னு தான்
கண்டிப்பா
ஆ
சொல்லினேன். மற்ற ஜூஸ் ஐட்டங்கள் என்ன மாதிரியான இப்போ இப்பத்தே நிலவரத்துக்கு இந்த வெயிலுக்கு கட்டாயம்
கண்டிப்பா ஜூஸ்.
ஜூஸ் தான்.
ஜூஸ் கட்டாயம் தேவை, இயற்கை பானம்.
ஜூஸ்ல ஃப்ரெஷ் ஃப்ரூட் இருக்குது.
ம் ம்
Apple, orange, papaya, passion fruit, watermelon, lime, pineapple, cream சர்பத் இருக்கு.
ம் ம்
டீ டைமுக்கு காவா டீ அப்படியா மேம்?
காவாட்டி இது இந்த நீங்க பெட்டிக்குள்ள போயிருந்தீங்கன்னா அந்த காவாட்டியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ
ஆ
அது சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் ஏண்டா டீக்கு தான் டீ மாதிரி தான் இருக்கும்.
ஆ
அதுக்குள்ள எக்ஸ்ட்ராவாக வாசனை திரவியம் போடுவாங்க.
அடடட.
இப்போ இந்த ஏலக்காய்,
ஆ
ஆ
கராம்பு அதுகள் போட்டு தற்சமயம் இன்றைக்கு நாளையிலேருந்து நாளைக்கு எடுக்கலாம்.
இப்போ எடுக்கலாமா? ஆ இன்றைக்கு ஆ ஆ சரி சரி ஓகே.
நாங்க பாபிக்யூ சாப்பிடுற வரைக்கும்.
புது ஆ பாபிக்கு சாப்பிட வரைக்கும் ஓகே.
கண்டிப்பா.
அடுத்த நெஸ்கஃபி, இஞ்சி பிளேண்டி,
இஞ்சி பிளேண்டி
ஆ
வடை, சமோசா இருக்கு.
ஆ ஆ
மில்க் ஷேக்கும் இருக்கு. Oreo milk shake, chocolate milk shake, strawberry milk shake, vanilla milk shake இருக்கு.
ஆ என்ன ஆ அடுத்து
இவ்வளவும் இருக்கு. ஆனா புதுசாய் மெனு செட் பண்ண போறாராம் அண்ணா இன்னும்.
ஆ இன்னுமே ஆ ஓகே ஓகே ஓகே.
என்ன மெனு ஆட் பண்ண இருக்கு.
உண்மையாகவே இதில் நிற்க இந்த காத்தடிக்கிற குளிருக்கு ஏதோ கடற்கரையில் நீங்கள் போட்டு விட்ட மாதிரி இருக்குது.
ஓ இருக்கு உண்மையா.
ஆ, சரி ஓகே.
ஓகே, ஆர்டர் பண்ணிடு.
அடுத்ததாக நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம். என்ன கேஜி உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடுகள் என்ன மாதிரின்னு பாருங்க. சொல்லுங்க, என்ன மாதிரி விலையெல்லாம் சொல்லுவோம். உங்களுக்கு என்ன மாதிரி விலைகள் இதுகள் எல்லாம் அஹ், கணக்கான விலையா தெரியுதோ?
ஓ கணக்கான விலை தான்.
ம்
நார்மலா வளமையா கூட இல்ல, வளமையா நாங்க வேண்டி சாப்பிடுற மாதிரியா விலை.
ம் ம். இல்லை அதை விட குறைவுன்ற மாதிரி தான் கிடக்கு. நான் மற்ற கொ- கொ- மற்ற கடையில் கொத்தெல்லாம் சாதாரணமாக நார்மல் கொத்தே எண்ணூறு ஆயிரம் ரூபா போகும்னு நினைக்கிறேன்.
ஓ
இங்கே எண்ணூறுரூவா போல் இருக்குது. எனக்கு தெரியலை. நான் ஆ ஆ ஆ
ஓ கொத்து வந்து சிக்கன் கொத்து நூறுரூவா, மட்டன் கொத்து ஆயிரத்தி இருநூறுவா. ஓ கொத்து தொள்ளாயிரம் ஆயிரத்துக்கும் விற்கிறது.
அப்படித்தான் இருக்கும்.
அவர் இப்போதைக்கு ஒரு போர்ஷன் போர்ஷனா தான் கொடுக்குறாராம் சாப்பாடு.
ஆ ம் ம் ம்.
பாப்போம் சாப்பாடு எப்படி இருக்கு பிகிலு
ஆ, சாப்பிட்டு பா- அதாவது வெளித்தோட்டம் உண்மையாவே என்ன பொறுத்தவரையில வெளித்தோட்டம் அழகா இருக்குது, உள்ளுக்கும் நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன்.
நினைக்கிறோம். ஏனண்டா இவ்வளவு எஃபோர்ட் போட்டு செய்யக்கலாம் நல்லா
மற்றது சின்ன அவருக்கு வயசு இருபத்தி ஏழு வயசு, கேஜியாண்ட வயசு.
இருபத்தேழு நைன்டி வயசுதான் இருக்கு. நான் அண்ணா அண்ணான்னு சொல்றேன்.
ஆனா கேஜியாண்ட வயசு வேற லெவல்ல செய்திருக்கிறாங்க. கேஜியாண்ட வயசு கேஜியாக்கு இது ஒன்றும் யோசிக்க வரா அடிக்கிறாங்க கேஜியா. சரி ஓகே வேற
நான் வாங்க, நான் யோசிச்சு வச்சுக்கிறேன். வாங்க நாங்க ரெஸ்டாரண்ட் போடுவோம்.
ம் சரி ஓகே திறப்போம். அது ஆறெல்லாம் செய்வோம், ஓப்பன் பண்ணுவோம்.
ம்
இப்ப அன்னைக்கு போட்டியா திறக்கக்கூடாது. உண்மையாவே இன்னொரு விஷயம் என்ன சொன்னா, இங்க வரும்போது ஒரு என்ன கேஜியா டின்னர் டேட்டிங் என்ன
டின்னர் டேட்டிங் வந்து இரவுல நாங்க இரவு சாப்பாடுக்கு டேட்டிங் போறது எனக்கு விருப்பம்.
ம் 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 ஆனா இது இப்படியான ஒரு உண்மையாவே என்ன சொன்னா, இது கடற்கரையில இருக்கணும், இன்னுமே வேற லெவல்ல இருக்கும்.
இரவுல எங்கேயாச்சும் சாப்பிட போகணுமெண்டு வேற லெவல். ஆனா இதே காத்தோட்டமா தான் இருக்கு.
ஆஹ் ஆனா உ- ஆ, இப்போ சரியான வெயில் காலம் வெக்க காத்து. ஆனா இங்க இருந்து பார்த்தா இங்க கடற்கரை பக்கத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி காத்து அடிக்குது.
இதை திருப்பி வச்சா அந்த லைட்டுகள் தெரியும்.
ஆஹ் நல்லா இருக்குது. லைட் தெரிஞ்சா கொஞ்சம் கஷ்டம். ஆஹ் இப்ப அடுத்ததா நாங்க என்ன வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம் நாங்க சாப்பாட்டுக்கு.
ஆஹ் நாங்க என்னத்துக்கு சொன்னாங்களேன்னு சொல்லுவோம். என்ன நாங்க வந்து ஒரு சிக்கன் கொத்தே சொன்னாங்க.
ம் சிக்கன் சீ ஃபுட் கொத்து சொன்னாங்க.
இல்ல இல்ல சீ ஃபுட் கொத்து, சீ ஃபுட் கொத்து சொன்னாங்க. அது ஆயிரத்தி இருநூறு ரூபா.
ஆ ஆ
மற்றது ஃப்ரைட் ரைஸ் சொன்னாங்க, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அது எழுநூறு ரூபா.
சிக்கன் ஆ
சைட் டிஷ்ல சிக்கன் டெவில் சிக்கன் இருக்குது, ஓம்லேட் இருக்கு.
இல்ல நான் நெத்திலி சொன்னா நான் இது மற்றது இன் இந்த இது நார்மல்.
நாங்க சொன்னது நெத்தலி ஃப்ரை.
வார கிழமையில தான் நான் மற்ற மற்ற இதுகளெல்லாம் இருக்குது. பார்ப்போம்.
மற்றது ஜூஸ் சொன்ன நாங்கள் லெமன் ஜூஸ் தான் ஒன்று சொன்ன நாங்க காணும் தானே ஒன்று.
ஆ ஏன்னா நாங்கள் வரும்போதே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்.
அதோட வீட்டை நான் மேங்கோ ஜூஸ், பப்பாயா ஜூஸ், விளாம்பழ ஜூஸ் மூன்றும் செஞ்சேன் நான்.
ஆமா. அந்த கேஜிக்காக்கும் இங்கே வேலை இருக்கு. இப்போ ஜூஸ் எல்லாம் செய்ய தொடங்கிட்டான்னு சொல்லிக்க அன்னைக்கு ஜூஸ் அடிச்சு கொடுக்கலாம். மற்றது அப்பம் ஓகே ஆர்டர் எடுக்கலாம். ஓகே. ம். ஆனா உண்மைக்கு இங்க இருக்கிற டேபிள்கள் எல்லாம் இருக்குல்ல, உயரம் அல்ல, இந்த கணக்கான உயரமா இருக்கு. அந்த இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் நல்ல கணக்கான உயரமா நல்ல பிளான் பண்ணி தான் அண்ணன் செய்திருக்கிறார்.
இருந்து சாப்பிட வசதிய
அவற்றை ரசனைக்கு உண்மையாவே
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். இங்க சாப்பாட்டுக்கு வராட்டியும் போட்டோ எடுக்க வாங்க.
உண்மையாதான்
அப்போ கேஜியா விழுந்து விழுந்து அப்போது போட்டோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
போட்டோ எடுக்கல, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ. ஆனா போட்டோ எடுக்க அவ்வளோ எனக்கு பாருங்க, சாப்பிட வந்த எல்லாருமே போட்டோ தான் எடுத்தோண்டு
ஓ சாப்பிட வந்த ஆட்கள் கேட்டடி அங்க வரைக்கும் போட்டு திருப்பியும் மறியணும் போட்டோ எடுக்கிறதுக்கு.
வந்து போட்டோ எடுத்தோன்னு போயிடும். அப்படி இருக்கு. இப்ப வேற டிக்டாக்ல வேற லெவல் வீடியோஸ் எல்லாம் இங்க வந்தீங்கன்னு சொன்னா வாங்க. வெறும் வார்த்தையில சொல்லி கொண்டிருக்காங்க. உங்களுக்கு காட்டுறேன், வீடியோலயே காட்டுறேன் பாருங்க. சுத்தி வர உம், இப்படி இந்த வீடியோ கொஞ்சம் கிளியர் இல்லாம இருக்குன்ற. நான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கேஜியான இருக்க வர்றா இல்லை, அங்கே ரெண்டு ஃபோட்டோடு இங்கே ரெண்டு ஃபோட்டோடுன்னு சொல்லி வதச்சிக்கொண்டே இருக்கிறா. நீங்களும் சோடியா வந்தீங்கன்னா வதப்படுவீங்க.
மற்றது இப்ப வரல.
உண்மையாகவே அந்த பெரிய ஹோட்டல் வழியை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கேஜியான கேஜியான முகத்தை பாருங்க.
இங்க இத பாருங்க, பூ மாதிரி செஞ்சு.
தக்காளி பழத்தை வெட்டி பூ மாதிரி வச்சு ம் ம்
இங்க பாருங்க, கேரட் மூண்டு வச்சு வடிவ வெங்காயம் வச்சு.
அதை கொண்டாடுற விதங்களும் பார்த்தா அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கொண்டாடுற மாதிரி தான் கொண்டாடுற நீட்டாகவே உண்மையாக பார்க்க ஆசையாக இருக்கு.
நாங்க மற்றது மந்த அப்புறம் சாப்பிடுவோம் என்ன?
Okay okay
okay, மற்றது மிரட் லெமன் ஜூஸ் கொத்து. Thanks.
okay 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 இந்த பாருங்க, ஃபாலோ பண்ற முறை இருக்குல்ல, வேற லெவலில் இருக்கு.
Okay. ஆ
பாசமா கவனிக்கணும், சரியான பாசமா கவனி.
ஆ
இந்த குடு காசுக்காகன்றது இல்லை, அதுக்கு அப்பாற்பட்டது.
ஆ
நல்ல அன்பா கவனிக்கணும் வந்து.
ஆ விடிய இருந்து வேலை செய்து இப்ப எவ்வளவு களைப்பா இருக்கணும் இரவில.
நாங்க தெரியுமா இருக்கா இங்க போனோம் தெரியுமா, எங்க தெல்லிப்பழை அந்த அவற்ற கடைக்கு போனோம். அங்க எவ்வளவு அந்த அன்பா கவனிச்சிட்டோமோ அதே மாதிரி இங்கே நல்ல பாசமா கவனிக்கணும்.
ஓ ஆ ஆ
ஆனா இந்த வட்டியில டிசைன் டெக்கரேஷனை பாருங்க.
டெக்கரேஷன்ஸ் இங்க பாருங்க, இதுல பாருங்க எப்படி இருக்கண்டு.
ம் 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 மற்ற இங்க பாருங்க, உண்மையா இங்க இங்க இதை பாருங்க.
கேரட் அப்படி வெட்டி இங்க இறால் மேல வச்சிருக்கு கொத்துக்கு மேல. இங்க இது வந்து லெமன் ஜூஸ்.
இல்லாத அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வந்து சாப்பிட்ட மாதிரி.
ஓ
இப்போ சா- சாதாரணமா இப்படியே இந்த செட்டப்புக்கு இந்த சாப்பாட்டுக்கெல்லாம் நீங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் பண்ணீங்கன்னா பத்தாயிரம் பதினாயிரம் கொடுக்க வேண்டியிருக்கு.
உண்மையாதான் சக்தி.
ஆனா தரமா இருக்கு. இப்படி சாப்பாட்டை காக்க வச்சு கொண்டு கதைக்கிறாரு.
இங்க இதையும் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இதே வாங்குவோம்.
ஓகே, நாங்க சாப்பிடுறோம். சாப்பிடுறோம்.
ஆ
இந்த கறி எடுங்க. சரி, நான் இப்ப
கேஜியா கரண்டியால சாப்பிட மாட்டாவா?
ஆ
ஆஹ் அது சாப்பிட பழக்கம் இல்லையா?
சாப்பிட பழக்கம் இல்லை. இல்ல,
ம், கேஜியா நீங்க சொல்லுங்க, உங்களோட சாப்பாடு எப்படி இருக்கு முதல்?
இங்க இப்ப தண்ணி போத்துல எல்லாம் அதெல்லாம்
ம் சொன்னேனே, இது அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் முறை மாதிரியே.
ம் கிளாஸும் தண்ணி போத்தலும் கொண்டு வந்தாங்க.
சரியா ஃபர்ஸ்ட் சாப்பிடுவோம். உண்மையை சொல்லுவாங்க தெரியும்.
வேற லெவல்.
ம், உண்மையா ஆ
இது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வேற லெவல். இன்னும் கொஞ்சம் முறைப்பா இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
சீ ஃபுட் கொத்து தந்திருக்கிறாங்க. மற்றபடி சீ ஃபுட் கொத்துக்க தேடித்தான் எடுக்கணும்.
சீ ஃபுட்டியா?
ஆஹ் ஆனா இறால் அது இதுன்னு போட்டு டேஸ்ட்டும் நான் சொன்னா தானே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லி அந்த அளவுக்கு
ம் நல்லா இருக்கும். கறி விட்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
உங்களுடைய நீங்க சாப்பிடணும் ரீதியா
இல்ல, நான் எல்லாம் சாப்பிட்டு பார்க்க போறேன்.
அப்பா, தட்டமா இருக்கும். நான் சும்மா
சும்மா சொல்லலையா சக்தி?
சாப்பிட்டுட்டு வாரோம்.
தண்டி என்ன சாப்பிட வேணாம்னு போட்டு இந்தி அவர் சாப்பிடுறாரு. கேரட் இருக்கா?
எப்படி இருக்கு சக்தி?
வந்து சாப்பிட்டு பார்த்து வந்து சாப்பிட்டு பார்த்து பிள்ளையா இருந்தா கொமெண்ட்ல போடுங்க.
சக்தி சக்தி சாப்பாட்டு ராமன் சரியோ?
மற்றாக்கள் பார்த்து தெரிஞ்சிடல பேசுங்க பேசுங்க, புரணைக்காரங்க.
கொமெண்ட்ல பேசுங்க, உங்களை பேசுங்க.
நன்றி, மீண்டும் வருக. கேஜியா சாப்பிட்டு ஃபுல்லாகவே சாப்பிட்டு முடிச்சுட்டா இனி ஜூஸ் குடிக்கிறா சொல்லுங்க. ஆஹ் உண்மைக்கு எனக்கு என- எனக்கு வேற லெவலில் பிடிச்சிருக்கு.
லெமனுக்குள்ள பெப்பர் போட்டிருக்கு.
ரெண்டு சாப்பாடுமே தரமா பிடிச்சிருக்கு. சில சில பேருக்கு டேஸ்ட்டுகள் வித்தியாசப்படும். அதான் ம், கொத்து
எனக்கு கொத்து பிடிச்சிருக்குது. ரைஸ் அவ்வளவு ஸ்பைசியா இருந்தா இன்னும் நல்லா இருந்தது.
ஆஹ் இன்னும் கொஞ்சம் உரைப்பா இருந்தா நல்லா இருந்திருக்குமன்றா.
எனக்கு நான் உரைப்பு கூடுதலா சாப்பிடுறேன்.
ஆனா எனக்கு ரெண்டுமே செம்மையா இருக்கு.
நான்
ஜூஸ் என்ன சொல்றது கேஜியா?
ஜூஸும் வேற லெவல். இதே இருக்கிறதுக்கு விட்டு குடிக்கலாமா?
தாங்க பாப்போம். இல்லை, இது நான் நான் நான்
என்ன பெப்பர் போட்டிருக்கணும், லெமன் சி சுகர் எல்லாம் சேர்த்து போட்டிருக்கணும்.
ஆஹ் இது எப்படி இருந்ததுன்னா தேசிக்காய் தண்ணி எல்லாமே தானே சொன்னாங்க. ஆஹ் வீட்டை குடிக்கிற தேசிக்காய் தண்ணி மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஆஹ் ஏதோ ஒன்று பெப்பர் போட்டிருக்கு.
பெப்பர் எல்லாம் போட்டு ம் கவனம் கவனம். எப்படி இருக்கு?
ஆனா கொஞ்சம் நல்ல இனிப்பா இருக்கு.
இனிப்பா தான் இருக்கு.
கொஞ்சம் நல்ல இனிப்பா இருக்கு. ஆம், ஆஹ் உண்மை என்னன்னு சொன்னா, ஒரு சா ஒரு இடத்த சாப்பிட வந்தா சாப்பாட்டுக்கு முதல் டேஸ்ட், அடுத்ததாக இந்த கவனிக்கிற விதம் கவனிக்கிற விதம், அஹ் மற்றது இந்த சுற்றுப்புற சூழல் எல்லாமே வேற லெவல், எல்லாமே தரமா இருக்கு.
கவனிப்பு தான், கவனிப்புலான்னு இருக்கு. ம் ம் இங்க வந்தா ஒரு மன நிறைவோட போகலாம் வழியில.
ம் ம் உண்மையாவே அப்படி இல்ல, காசும் குறைவு, அஹ் வேற லெவல்ல இருக்கு.
கூட காசும் இல்ல. ஓ வேற லெவல்ல இருக்கு. ஓவரால் வேற லெவல்.
ம் ம் நாங்க இதுக்கு எத்- எத்தனை மார்க்ஸ் ஸ்டார் கொடுக்க போறீங்க?
டென் அவுட் ஆஃப் டென்னே கொடுக்கலாம்.
ம்
அவ்வளவு சம வேற லெவல்.
என்ன கேஜியா?
இந்த கைகள் ஒரு இடம் நல்லா இருக்குல்ல. இந்த அப்படி பேசன்
கேஜியா திருப்பி திருப்பி வந்து இது ரைஸ் போடுற வேசினா செட் பண்ணி செய்திருக்கிறோம் இதுக்காகவே.
அந்த பேசன் மாதிரி தெரியுது.
ஆஹ் நல்ல அழகா இருக்கு.
இந்த கல்லெல்லாம் கண்ணாடி பாரு.
உண்மையாவே ஒரு அழகா இருக்கு. என்ன எல்லாமே அழகா இருக்கு. நான் ம் நான் எல்லா இதுல பாத்தீங்களா போய் சொல்றீங்க.
நானும் அழகு, இதுவும் அழகு.
ஆ, நன்றி. நாங்கள் வீடியோ பார்க்குறாங்க,
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறோம்.
பிடிச்சா கட்டாயம் இங்க வாங்கும்.
அதோட சங்கானில இருக்கிற இந்த கடையை முதல் முதல்ல வீடியோ எடுத்து போட்ட யூடியூபர்ஸ் நாங்கள் தான், சரியோ?
ம். அந்த பெருமை என்ன பெருமை, கரடிக்கு இன்னொரு ஆனந்தம்.
ஸோ உங்க உங்களுக்கு என்ன
எனி எனி உண்மையாவே அஹ், பாருங்க, நிறைய யூடியூபர்ஸ் வீடியோ போடுவாங்க, அவங்களோட ரிவ்யூவும் பாருங்க, எல்லாமே நல்லபடியா தான் இருக்கு. வேணா நல்லா இருக்கு, சாப்பாடு நல்லா இருக்கு, அதால நல்ல ரிவ்யூ தான் வரும்.
ம்
நீங்களும் சாப்பிட்றார்கள் இது பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க வந்து.
கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட வீடியோ பார்த்துட்டு இங்க வாராக்கள் சொல்லுங்க, நாங்க எஸ்கே தமிழ் வேர்ல்ட பார்த்துட்டு வந்த நாங்க.
அந்த பெருமை எல்லாம் வேண்டாம். அஹ், நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சாப்பிட்டுட்டு போய்க்க ச- நான், ஓ நீங்க சொன்ன உண்மை இல்லை, நீங்க சொன்ன போய் அப்படி கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே,
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்னத்தை கிளிக் பண்ணணும், bell பட்டனை click பண்ணாதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
like button, bell button. ஆ சரி, ஓகே.
உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் கேஜி.
நிறைய கதைக்கிறா சக்தி.
பாய்.
உண்மையாவே சாப்பிட்டு முடிஞ்சு வெளியில போக மனம் இல்லாம இருக்குது.
இந்த இடத்துல இருக்கணும் போல.
இதுல அவ்வளோ
சக்தி சொல்றார் போய் பில்ல பே பண்ணி போட்டு வாங்கணும்னு. நான் சொன்னேன் கொஞ்ச நேரம் இருப்போம் சக்தி.
என்ன நல்லா இருக்கு, ஒரு சந்தோஷமான மனசுக்கு ஒரு ஹாப்பியா உண்மையாவே.
ஆஹ் அதோட வாரேன்னா நீங்க நைட்ல வாங்கோ, அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்.
நான் ம் ஒரு சந்தோஷமான ஃபீல் ஒன்று இருக்கு. ஒரு சாப்பாடு நம்ம.
ஆஹ் இருக்கு.